ஒரு எளிமையான டெக்னிக்கை பயன்படுத்துகிறாங்க. அது என்னென்னா, இப்போல்லாம் எந்த வியாபாரியும் இது போல் ரிஸ்க் எடுக்கிறதே கிடையாது. குடிக்கிறவங்களால் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ kallakurichi சம்பவம் அப்படின்றது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வைரலாக பரவிட்டுருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து விஷச்சாராயம் மருந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ சாராயத்தில் வந்து நல்ல சாராயம் விஷச்சாராயம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொதுவாக நம்மளுடைய மார்க்கெட்டுகளில் கிடைக்கக்கூடிய சாராயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மதுபான வகைகளை சொல்லுவோம். மதுபான வகைகள் வந்து எங்கே தயாரிக்கிறாங்கன்னா மது ஆலைகளில் தயாரிக்கிறாங்க. ஸோ உரிய உரிமங்களோட தர நிர்ணயம் செய்யப்பட்டு இந்த மது ஆலைகளை தயாரிக்கப்படுது. இதை நம்ம சாப்பிட்றதுனால உடலுக்கு ஆபத்தான்னு கேட்டிங்கன்னா உடலுக்கு ஆபத்து, உயிருக்கும் ஆபத்து. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவுகளுக்கு மேலே எடுத்துக்கொள்ளும் போது தான் இதோட பாதிப்பு அப்படின்றது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த kallcharayam அப்படின்றது பார்த்திங்கன்னா தனி நபரால் எந்தவித உரிமமும் இல்லாமல் தயாரிக்கக்கூடியது. இதுக்கு எந்தவித தர கட்டுப்பாடும் கிடையாது. அதனால தான் இதை வந்து நம்ம kallcharayam அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த கள்ளச்சாராயமானது எதனால் விஷமாக மாறுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதில் சேர்க்கக்கூடிய மூலப்பொருட்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவாக இந்த மாதிரியான விஷச்சாராயம் தயாரிக்கிறதுக்கு எந்த மாதிரி மூலப்பொருட்களை பயன்படுத்துவாங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்கள், அதாவது பழ வகைகள், கரும்பு சாறு, தானியங்கள், சில வித படிகார கற்கள், ஸோ இதை மாதிரி பொருட்களை தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல பொருட்கள் தானே, இது எப்படி விஷமாக மாறுதுன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் தனியாக ப பயன்படுத்தும் போது நல்ல பொருட்கள் தான். ஆனால் இதை என்ன பண்ணுவாங்கன்னா ஊறல் போடுவாங்க. ஸோ ஊறல் போடுறது அப்படின்றது ஒரு பெரிய பேரலில் இது எல்லாத்தையுமே நிரப்பி ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து முப்பது நாள் வரைக்கும், அதாவது ஒரு மாத கால இடைவெளியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா ஊற போட்டு இதெல்லாம் அழுக விடுவாங்க. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் காற்று புகாத அந்த பேரலுக்குள்ளே வந்து அழுக ஆரம்பிச்சிடும். ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் வெளியில் எடுத்து அதை வந்து பானைகளில் நிரப்பி அதை வந்து நல்லா சூடு பண்ணுவாங்க. ஸோ இப்போ சூடு பண்ணும்போது அதிலேருந்து வரக்கூடிய நீராவியை வந்து ஒரு பாட்டிலில் கலெக்ட் பண்ணி ஸோ இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விற்பனை கொண்டு வருவாங்க. ஸோ இதை அப்படியே விற்க முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னா நிறையா தண்ணீர்கள் வந்து கலந்து தான் இதை விற்க முடியும். ஸோ இதை தான் வந்து kallcharayam அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான் வந்து ethanol. ஸோ இந்த ethanol அப்படின்ற பொருள் தான் வந்து போதை தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. ஆனால் இப்படி தயாரிக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்தில் வந்து தர நிர்ணயம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தயாரிக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்தில் ethanol மட்டும்தான் வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. உடலுக்கு தீங்கு தரக்கூடிய நச்சு பொருளான methanol அப்படின்ற ஒரு பொருளும் வரும். ஸோ இந்த methanol அப்படின்றது உடலுக்கு தீங்கு தரக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் பல விதமாக பயன்படுத்துவாங்க. நிறையா காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கிறதுக்காகவும் எரிபொருள் தயாரிக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்துவாங்க. ஸோ இது வந்து நம்ம உடலில் கலக்கும்பொழுது தான் வந்து பல உயிரிழப்புகள், கண் பார்வை இழப்பு, நரம்புகள் குறைபாடு அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நடக்குது. சரி, இப்போதும் இதே போல் தான் சாராயம் தயாரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ இப்போலாம் இதை மாதிரியெல்லாம் யாரும் வந்து ஒரு மாதம் மெனக்கெட்டு யாரும் சாராயம்லாம் தயாரிக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாத ஒரு ஊறல் பாத்திரத்தை வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அவங்கள வச்சு பாதுகாக்கிறதுன்றது கஷ்டம். அதை யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னா ஒன்று திருடிட்டு போயிடுவாங்க, இல்லை வந்து போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவாங்க. அப்படின்றதுனால இதுக்கு வியாபாரிகள் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. அவங்க வேற ஒரு எளிமையான டெக்னிக்கை பயன்படுத்துகிறாங்க. அது என்னென்னா தான் methanol கலவை.
நான் சொன்ன மாதிரியே நிறைய தொழிற்சாலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த methanol அப்படின்றது ராம் கெமிக்கலாகவே இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களில் குறைந்த விலைக்கு இந்த வியாபாரிகள் வாங்கிடுவாங்க. ஸோ அப்படி வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா கேன் கேனாக எடுத்துகிட்டு வந்து இவ இவங்க வந்து ஒளிச்சு வச்சுருவாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தேவையான அளவுக்கு அதில் தண்ணீரையும் அப்புறம் அசிட்டால்டிஹைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில கெமிக்கல், அதாவது நறுமணத்துக்காக அதை சேர்த்துருவாங்க. இப்போது இதை என்ன பண்ணுவாங்கன்னா விற்பனைக்கு கொண்டு வந்துடுவாங்க. இதை நம்ம ஆளுங்களும் வாங்கி குடிச்சிருவாங்க. ஸோ இதை வாடிக்கையாக குடிக்கிறவங்களால கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் எதனால் அப்பயும் குடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த சாராயத்தை என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்கனவே இருப்பு வச்சுருக்காங்க இல்லையா நல்ல சாராயம், அதோட மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்படி மிக்ஸ் பண்ணும்போது பெரிய அளவில் வித்தியாசம் தெரியாது. ஸோ குறைந்த விலையில் கிடைக்கிறதுனால நம்ம ஆளுங்க இதை வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. குடித்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே வந்து அவர்களுக்கு வந்து பாதிப்பு வர ஆரம்பிச்சிருது. கண்ணு தெரியாமல் போகிறது, நரம்பு குறைபாடு, அதுக்கப்புறமா நுரையீரல் செயல் இழப்புன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து உயிருக்கே ஆபத்தாக முடியுது. இப்படிப்பட்ட விஷச்சாராயத்தை வந்து அரசாங்கத்தால் வந்து தடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் வந்து அதுக்கு சாத்தியம் இல்லை. ஸோ இது தடுக்கணும் அப்படின்னா ஒன்று குடிக்கிறவங்களும் அதை விற்கிறவங்களும் தான் நினைக்கணும். ஸோ அப்படி நினச்சா மட்டும்தான் வந்து இந்த விஷச்சாராயம் அப்படின்றத வந்து இந்தியாவை விட்டு விரட்ட முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.